அன்புள்ளம் கொண்ட we astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் ஏழாம் தேதிக்கு பின் மேச ராசி மேச ராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை. இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி உம் ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முத போல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகுது. அப்படிங்கும் முதல்ல என்ன நடக்கும்? இடைத்தரகர்களால ஒரு நல்ல செய்தி, உங்க காதுக்கு ஒரு இனிமையான செய்தி கிடைக்கும். அது எது சார்ந்த அமைப்புன்னு பார்த்தோம்னா, இவங்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணுங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல. இப்ப உதாரணத்துக்கு சொன்னா, இப்ப போன் அடிச்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, கிரெடிட் கார்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அவங்களாம் ஜஸ்ட் மீடியேட்டர் தான். நடுவுல இருந்து பேங்குக்கும் உங்களுக்கும் நடுவுல இருந்து உங்களுக்கு உதவி பண்றாங்க. சோ அதை நீங்க பயன்படுத்துற விதம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுமே ஒழிய மற்றபடி எதுவும் தப்பா இருக்காது. சரியா? இந்த நேரத்துல பணம் வருவதற்கான அனைத்து சூழல்களையும் புதன் பகவான் உருவாக்குவார். ஏன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது உங்களை பணம் தேடி வரணுங்கிறது இயல்பு. சோ அந்த பணம் தேடி வர்ற தன்மையில உங்களை வச்சுக்குவாரு. பதினோராம் அதிபதி அப்படிங்கும் போது பதினோராம் அதிபதி சேவிங்ஸ், ஏதாவது ஒரு பணத்தை சேவிங்ஸ் போட்டு வச்சிருப்பீங்க, அந்த சேவிங்ஸ்க்கு உண்டான இது உங்களை தேடி வரும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் தன்மை எல்லாம் தேடி வரும். சகல விதத்திலையும் ஏற்றம். அதே மாதிரி இந்த நேரத்துல எல்லாமே சாதகமா நடக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில துணிச்சல் கடுமையா இருக்கும். தொழில்துறை தொடங்கலாம், இந்த தொழிலை தொடங்கலாம், அந்த தொழிலை தொடங்கலாம், அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்னா நினைப்பீங்க.
அவசரப்படாதீங்க. நான் எழுதி இது எல்லாமே நடுவுல உள்ள ஒரு, அதாவது உங்களுக்கு சம்பந்தப்பட்ட நபர், நடுவுல உள்ளவர். இப்ப உதாரணத்துக்கு புதன்கிறது மாமன் கிரகம். சோ உங்க மாமாவால இதெல்லாம் நடக்குது அப்படிங்கறது கூட சொல்லலாம். அதாவது உதாரணத்துக்கு தான் மாமா. ஏன்னா புதன்கிறவர் மீடியேட்டர், அவர் வந்து இரண்டுக்கும் நடுவில் உள்ள ஒரு ஆள். அவரால் இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான தன்மை அமையும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அவராலே ஒரு தொழில்துறை அமையலாம், அவராலே ஒரு துணிச்சல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இல்ல ஒரு தகவல் தொடு தொட தொடர்பு அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். இல்லாட்டி மூணாம் இடத்தை வந்து குறிக்க, அதாவது மூணாம் இடத்தை புதன் பகவான் பாக்குறதுனால என்ன நடக்கும், அவரால சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும். சோ இன் நடுவுல இருப்பவர்களால சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்படும் தொழிலால். அதே மாதிரி நடுவுல இருப்பவர்களால் சிறு சிறு இது நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல புதிய மொபைல் நீங்க கண்டிப்பா வாங்குற அமைப்பெல்லாம் நடக்கும். ஏன்னா மூணாம் இடத்தை புதன் பார்க்கும் போதுல பழச எடுத்துட்டு புதுசை வச்சுக்கோங்கிற ஒரு தன்மை நிகழும். அப்படி இருக்கும் போதுல நீங்க வந்து பழசு புதுசுங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்மளை பொறுத்தவரைக்கும் தேவையானது மொபைல் பேசுறதுக்கு தான். மாத்தணுங்கிற கட்டாயத்துக்கு வரும்போதுதான் மாத்தணுமே ஒழிய தேவையில்லாமலாம் மாத்தக்கூடாது. அது அவங்கவுங்களோட விருப்பம், சரியா? அடுத்தது பார்த்தோம்னா உங்களுடைய பெயர், அதாவது இந்த நபர் நல்ல ஒரு இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு ஸ்கூல் பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மேக்ஸ் போடுறேன், ஏன்னா புதனால் ஒரு பேர் கிடைக்கணும். அதே மாதிரி ஸ்கூல் பசங்களை தாண்டி காலேஜுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கும் போதுல புதன் ஆதிக்கத்துக்குள்ள அங்க என்ன இருப்பாங்க, நல்ல கவர்ச்சிகரமான மனிதராக இருக்கார், ஆணழகனா அந்த பையன் இருக்கான் அப்படிங்கிறது பேச்செல்லாம். ஒர்க் ரிலேட்டடா போகும்போதுல டாக்குமெண்ட்ஸ் அந்த அமைப்பால இந்த பையன்ட்ட இந்த டாக்குமெண்ட்டை பண்ணி கேட்டா தெளிவா பண்ணி கொடுப்பாரு, இந்த பையன் டாக்குமெண்ட்ஸ்ல கிங்கு அப்படிங்கிற ஒரு பேரு. அதே மாதிரி காலேஜ் முடிச்சவங்களா இருந்தா இந்த நேரத்துல டிகிரி வாங்குவீங்க, டிகிரி உங்க கைக்கு வரும். சோ இதுதான் அந்த புதன் சார்ந்த அமைப்பு. அந்த பேப்பர் சார்ந்த அமைப்பு, அந்த பத்திரம் சார்ந்த அமைப்பு, அந்த சர்டிபிகேட் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறதுங்கிறது இப்ப நேரம், சரியா? அது வந்து நீங்க தேடாட்டியும் அது உங்களுக்கு கிடைக்கும், சரியா? இது இது வந்து இப்படி இருக்கும் போதெல்லாம் நான் இப்ப வந்து இருபது வயசு வரையும் சொல்லிட்டேன். இதே நான் முப்பத்தஞ்சு வயசு ஆளுனா என்ன ஆகும்? புதன் சார்ந்த அமைப்புனா என்ன, மாமன் மச்சாங்கெல்லாம் கூடுற மாதிரி இருக்கும். சோ ஒரு காது குத்து வைக்கலாம், இல்ல ஒரு கல்யாணம் காட்சி வைக்கலாம், ஏதாவது ஒண்ணு வைக்கலாம். உங்களுக்கு காது குத்து சார்ந்த அமைப்போ இல்ல உங்க பசங்களுக்கு காது குத்து நாற்பது ஐம்பது வயசை காதுட்டா அப்ப பத்திரத்தை பிரிச்சு விடுறேன், நீ என்கிட்ட இருக்கிற சொத்துக்கள் எல்லாம் நான் தனித்தனியா பிரிச்சு விட்டுறேன், இல்ல எனக்கிட்ட இருக்கிற கணக்கு வழக்குகள்லாம் என்னட்ட கொடுத்துட்றேன், அந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி புதன் தான் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான கிரகம். அப்படிங்கும் போதுல கடன் வரவு செலவு ரிலேட்டடா உங்களுக்கு பணம் தேடி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது இப்ப இத்தனை நாளா நீச்சத்துல இருந்துச்சு, இந்த நீச்சம் தாண்டி இப்ப வந்து ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது கட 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 கடன்னு எல்லா வசூல் எல்லா பணங்களுமே வசூலாகிறதுக்கு உண்டான தன்மையை தான் இருக்குமே ஒழிய நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல புதன் பகவான் வரார், அதை கொஞ்சம் பாத்துக்கணும். தாயாருக்கு பாதிப்பு இல்ல தந்தை உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் தாயாருக்கு மனவேதனை.
சோ ஒன்பதாம் இடத்தை சம்பந்தப்பட்டத பாதிக்கணும். ஒன்பதாம் இடங்கிறது உங்களுக்கு தந்தை. தந்தையின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு தந்தைக்கு மருத்துவ செலவு செய்யற மாதிரி சூழ்நிலையால தாயார் பாதிக்கப்படணும், தாயார் மனசு வேதனை பண்ணணும். இல்லையா தாயாருக்கு ஏதாவது ஒரு சங்கடம் வரலாம். இன்னும் சொல்ல போனா உம் தாயாரை பொறுத்தவரையும் இந்த டஸ்ட் அலர்ஜி, இந்த கழிவு சார்ந்த அமைப்புகளால பிரச்சனை, பழசு, சிம்பிளா சொல்லணும்னா பழசு. ஏன் பழசு? சனியாலதான் இந்த நேரத்துல பாதிப்பு நடக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்புல வந்து, அதாவது பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்புல சனி ராகுவோட இணையுது. இது வந்து இந்த அமைப்பானது நான் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெறும் பொழுது தாயாரோட உடல்நிலையோ தந்தையாருடைய உடல்நிலையோ இந்த சனி ராகு, சனி ராகுனா என்ன, ஒண்ணுமே இல்லை ஆனா இருக்கு. சோ டஸ்ட் அலர்ஜி, அப்புறம் என்ன இருக்கு, சனி வந்து முழங்காலுக்கு கீழேயா, அப்ப முழங்கால் சார்ந்த அமைப்பு பிரச்சனை. அது இல்லாம சனி தான் கழிவு சார்ந்த அமைப்புகள், கழிவு போற பகுதிகளில் பிரச்சனை. ராகுங்கிறது ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பால பாதிப்பு. அதே மாதிரி குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பான பாதிப்பு. தாயாருக்கு ட்ரிங்க்ஸ் அடிக்க மாட்டாங்க, ஆனா தந்தையாருக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருந்தா இந்த இந்த குடல் சம்பந்தப்பட்ட பகுதி, கழிவு சார்ந்த பகுதி, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பாதிக்கப்படும். சோ இந்த மாதிரி உங்க தாய் தந்தையர்கள் யாராவது இந்த லைன்ல இருந்தாங்கன்னா சோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி நேரம் இருக்கு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்க சொல்லிருங்க. சரியா? அது இல்லாம பார்த்தோம்னா தந்தை வழி சொத்துக்களை, அதாவது பூர்வீக சொத்து அஞ்சாம் பாகம், ராசிக்கு பதினோராம் இடத்துல புதன் புதன் பயிற்சி ஆகும்போதுதான் குருவும் பயிற்சி ஆகிறார். சோ பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புல எல்லா வயதிலையும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்டு உங்களுக்கு சாதகமான தன்மையில கொடுக்கிற தன்மையில, அதாவது அந்த சொத்துக்கள் உங்க கைக்கு வர தன்மையில எல்லா சூழ்நிலையும் நிகழும். அதே மாதிரி திருமண அமைப்பும் பார்த்தோம்னா இந்த நேரத்துல அமையுமாங்கிறது கொஞ்சம் இந்த பதினஞ்சு நாள்ல அமையாது. பட் ஆனா வைகாசி, அந்த அதாவது வைகாசி சாரி மாத்தி சொல்றேன், இருபத்தி ஆறாம் தேதிக்கு பின், அதாவது ஏப்ரல் மே ஆறுல இருந்து மே பதினாலு வரையும், மே ஆறுல இருந்து மே பதினாலு வரையும் ஒரு இதுலயும், சாரி மே இருபத்தி மூணுக்கு பின், சாரி மாத்தி சொல்லிட்டேன், சாரி, ஏன்னா அந்த கணக்கு வந்து நம்ம எப்பவுமே ஃபுல்லா ஞாபகம். மே இருபத்தி மூணுக்கு பின் திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கைகூடுறதுக்கான வேலை நடக்கும். அதே மாதிரி எல்லாமே சாதகமான நிகழ்வு நடக்கும். அந்த சாதகமான நிகழ்வுகளை சாதகமா பயன்படுத்திக்கிறதும் பாதகமா பயன்படுத்திக்கிறதும் அவங்கவுங்க கையில தான் இருக்கு. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய பெயர் வெளியில வரும், இன்னார் இந்த மாதிரி சாதனை பண்ணியிருக்கார் அப்படிங்கிற மாதிரி வரும். புதன்கிறவர் உங்க ராசிக்கு ரெண்டு பதினோராம் அதிபதிங்கிறனால உங்கள் ஆசைகள் நிறைவேறுவதால் உங்கள் பெயர் வரும், உங்கள் வாக்கு பலித்ததால் உங்கள் பெயர் வரும். சோ ஒண்ணு நீங்க வந்து சொன்னதை பலிச்சிருச்சு அப்படிங்கறதுனால ஒரு பேர் கிடைக்கும், மக்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. இல்ல உங்க ஆசைகள் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுனால உங்களோட மக்கள் இணைவாங்க, உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி ஏழுக்கு ஐந்தாம் அதிபதினு சொன்னதுனால க கணவராக இருக்கும் பட்சத்தில் மனைவியின் மனநிலை நன்கு ஆராய்ந்து அவங்களுக்கு தேவையான தேவையான நிறைவேற்றி கொடுக்கறனால உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள மன சந்தோஷம் ஏற்படும். அதே மாதிரி மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனின் மனநிலையை ஆராய்ந்து அவருக்கு தேவையானதை நீங்க இந்த நேரத்துல நிறைவேற்றி கொடுக்க முடியும், அவங்கள சந்தோஷப்படுத்த முடியும். அப்படி அந்த சந்தோஷப்படுத்தும் போதுல குடும்பத்துக்குள்ள வாக்குவாதம் இருக்காது, சண்டை இருக்காது, சந்தோஷம் தேடி வரும். அதாவது வீட்டை பொறுத்தவரையும், குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரையும், தனிப்பட்ட நபரை பொறுத்தவரையும் சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதம் தான். அரசு அதிகாரிகள் இருக்கிறவங்க இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் மேலதிகாரிகள்ட்ட நீங்க தான், நீங்க புத்திசாலி தான் இல்லைன்னு சொல்ல, மேலதிகாரிகிட்ட ரொம்ப புத்திசாலித்தனமா பேசாதீங்க, சரியா? அப்படி பேசும் போதெல்லாம் அவங்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு உங்களை வந்து இவனை அங்கிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், இங்கிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், இவனை பக்கத்துல வச்சிருக்கிறனால தானே எல்லாத்தையும் பண்றேன் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அரசு அதிகாரத்திலேயோ இல்ல வேலைக்கு இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் உங்களோட உயர் அதிகாரிகளா அவங்கள்ட்ட கொஞ்சம் நிதானமா இருங்க. அப்படி நிதானமா இல்லாட்டி உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நிச்சயம். அந்த மாதிரி அமைப்புகள் கண்டிப்பா இப்ப நடக்கும், சரியா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எதிர்பாலினம், இன்னும் சொல்ல போனா மத்த இதை சொல்றதோட இதைப்பட்ட வயது காலேஜ்ல படிச்சுட்டு லவ் பண்ணிட்டு இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட சிறு சிறு சண்டைகள் போட்டுக்கிட்டு இருப்பீங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க, தேவையில்லாம வீண் வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ அதனால இந்த இந்த பதினாலு நாளும் மன வருத்தத்துல இருப்பீங்க. இது காலேஜ் படிக்கிறவங்களுக்கு. இதை வந்து நெகட்டிவா சொல்ல, பாசிட்டிவாவே சொல்றேன்னா வேற ஏதோ ஒரு கெடுதல் நடக்கிறதுக்கு இந்த கெடுதலா நடந்துட்டு போதே அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுருங்க. அதே மாதிரி படிக்கும் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் கொஞ்சம் மார்க் கம்மியா இருக்கும். சிம்மராசியில எல்லாருக்கும் மார்க் வராது. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாட்டி மார்க் கொஞ்சம் தட்டும். அதாவது மே பதினாலுக்குள்ள ரிசல்ட் வந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, மே பதினாலு தாண்டி தான் ரிசல்ட் வருதுங்க முதல்ல மார்க் கொஞ்சம் பாதிப்பா இருக்கும். மே பதினாலுல இருந்து மே இருபத்தி ஒண்ணுக்குள்ள ரிசல்ட் வர மாதிரி இருந்துச்சுன்னா மார்க் கொஞ்சம் ரொம்ப அடி வாங்கும். இன்னும் சொல்ல போனா எக்ஸாம் ரிசல்ட்டை நினைச்சு ரொம்ப பயப்படுவீங்க. பயப்படலாம் தேவையில்லை, கேஷுவலா இருங்க, ரொம்ப நிதானமா இருங்க. ரொம்ப நிதானமா இருக்கும் போதுதான் நமக்கு சாதகமா. ஜனனகால ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு, அந்த ஜாதகத்துல எந்த கெட்டதும் இல்லைன்னா நமக்கு நல்ல மார்க்ஸ் தேடி வந்துடும், சரியா? அதே மாதிரி கணக்கர்கள், ஆய்வாளர்களாக கணக்கர்கள், ஆய்வாளர்கள், முதுநிலை பயிற்சியாளர்கள், இவங்கெல்லாம் ரிசர்ச் ரிலேட்டடா இருக்கிறவங்க ஆராய்ச்சிக்கு தேவையான படிப்பை தேடி கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு கொடுத்து. அதே மாதிரி அந்த ப இதை எனக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்க உங்களை வேலைக்காரங்க மாதிரி வச்சுக்குவாங்க. சோ ஒரு தட்டை ஒரு விஷயத்த வாங்குறதுக்கு முன்னாடி அது எந்த அளவுக்கு நமக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுவாங்க, சரியா? உத்தர நட்சத்திரக்காரர்கள். உத்தர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீண் அலைச்சல்கள், திடீர் ஏற்றங்கள், திடீர்னு ஏறுவீங்க, திடீர்னு இறங்குவீங்க, என்ன நடக்குது லைஃப்ல அப்படிங்கிற மாதிரி. தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் திடீர்னு ஒண்ணு நடக்கும், திடீர் திடீர்னு எதுவுமே உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. புதன் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது ரெண்டு பதினொன்னு. ஸோ வருமானத்தை நோக்கி நீங்க ஓடுவதால் உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத மறந்துடுவீங்க. மீடியா துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி எழுத்தாளர்கள், கவியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பு பேர் கிடைக்கும். சிறப்பு பேர்னா என்ன? மற்றவங்க உங்களை வந்து போற்றுற அளவுக்கு, அதாவது போற்றும் அளவிற்கு நீங்க பெரிய ஆளுங்க, நீங்க அப்படிங்க இப்படிங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை கிடைக்கும். சோ உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கலைத்துறைகள் கலைஞர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த கௌரவம் கிடைக்கும். காசு பணம் கிடைக்கும் சொல்ல, கௌரவம் கிடைக்கும். அதே மாதிரி உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆஹ் பேச்சு திறமையும் கைக்கு தேவையான பணமும் எளிதில் கிடைக்கும். ஆனா அது கைக்கு தேவையான பணத்தை பயன்படுத்துற விதத்தை பயன்படுத்தினாதான் எல்லாமே நல்லா இருக்கும். இல்லாட்டி தானாபடியா செலவாயிரும். உங்களுக்கு வரவும் இருக்கு செலவும் இருக்கு இந்த புதனால், ஓப்பனாவே சொல்லிடுறேன். சோ அதை நீங்க கரெக்டா பார்த்து பண்ணிக்கோங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.